நாடக முக ஸ்டாலின் அங்கிள் ஆகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள் நீங்க நடத்த இந்த ஆட்சியில் நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாமல் இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுல தான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் க்ளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கு கொடுக்கணும் இத பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமாங்கல் அப்படியே மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது அங்கிள் இதுல வேற உங்களை அப்பானு கூப்பிடாங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங்